புரோட்டீன் அதிகம் அளவில் இருக்கிற சோயா வச்சு ஒரு பிரியாணி செஞ்சு காமிக்கிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரியாணி பண்ணி காமிச்சிருக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சோயா வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி செஞ்சு காமிக்கிறேங்க. அதுக்கான சோயாவை தண்ணிக்குள்ளே போட்டு கொதிக்க விட்டு வேக வச்சுக்கலாம். சோயா நல்லா வெந்துருச்சு. வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்கிறேன். இதில் ரெண்டு பிரியாணி இலை பிச்சு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, வீட்டில் உள்ள மரத்துல இருந்து பறிச்ச பிரிஞ்சி இலை ரெண்டு. நீங்கள் இது இல்லைன்னா பிரியாணி இலை போட்டுக்கோங்க. எல்லா வாசனையும் வந்துருங்க. அப்புறம் நறுக்கி வச்ச பல்லாரி ஒரு நாலு பல்லாரி போட்டுக்கிறேன். லேசாக ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். சோயாவை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ப்ரௌனாக வறுத்தாச்சு. அது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி கலவா, தக்காளி வெங்காயம் கலவா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வச்ச சோயாவை எடுத்து கொஞ்சமாக எடுத்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடுறேன். திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சோயாவை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். கிரேவி ரெடி ஆகும்போது அந்த சீரக சம்பா அரிசியும் வெந்துருங்க. அவ்வளோ நேரம் தான் எடுக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். கூட மல்லி வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்த்து அரைச்ச மசாலா, மல்லி வத்தல் சேர்த்து அரைச்சி வச்ச மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன், இது சின்ன ஸ்பூன், அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதுமாதிரி சேர்த்து கிளறி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் மசாலா எல்லாம் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிடலாம். கொஞ்சம் சிக்கன் ச மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். சத்தி சிக்கன் மசாலா போட்டிருக்கிறேன் கொஞ்சம். அதுவே ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்றாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க மசாலா. இந்த மசாலாவோட வாசனை போக வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம்.
மல்லித்தூள், வத்தல் தூள், கரம் மசாலா. கரம் மசாலா வந்து எல்லாமே ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு எல்லாம் போட்டு திரிச்சு வச்சுருக்குறேங்க. ரெடிமேடாக அப்படி திரிச்சு வச்சுருப்பேன். இந்த மாதிரி பிரியாணி பண்ணும்போது அதை எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் பிடிக்கணும் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்குறேன். அதேமாதிரி லேசாக கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு சோயா கொஞ்சம் மீதம் வச்சுருக்கோம்ல, அந்த சோயாவை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கிறோம், கொஞ்சம் மீதி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி சோயாவை எடுத்து போட்டுக்கோங்க. அதேமாதிரி லேசாக கிளறி விட்டுருங்க. இந்த சோயா கூட இந்த மசாலா நல்லா சேர முடியா லேசாக வதக்கி விட்ருங்க. தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் உப்பு போட்டிருக்கிறோம். இனி பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டு சேர்த்துக்கலாம். சா பிரியாணி அரிசி சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த அப்போ தான் இந்த மசாலா வந்து சோயாவில் சேரும். ஏற்கனவே சோயாவை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதை வேகணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மசாலா சோயா கூட சேர்ந்தா போதும். ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. எல்லாம் அப்படி கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாச்சு. பாருங்க, சோயாவே அப்படி நைஸாக சாஃப்டாக இருக்குது. இது கூட எலுமிச்சப்பழம் ஒரு பாதி எலுமிச்சப்பழம் பிரிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழத்தை பாதி பிரிஞ்சு விட்டுக்கோங்க. அது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்றோம். டேஸ்ட்டுமே கொஞ்சம் லைட் புளிப்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி முறை பிழிஞ்சு விட்டுருக்குறேன். கிளறி விட்டாச்சு. கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்க, இந்த மாதிரி நான்வெஜ் பிரியாணி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வெஜ் பிரியாணிக்கு இந்த மாதிரி சோயா போட்டு செஞ்சு சாப்பிடலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் நிறைய இருக்குது சோயாவில். இந்த மாதிரி ஒரு பிரியாணி பண்ணி சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பிரியாணி பண்ணி சாப்பிடலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி ஒரு ரெண்டரை டம்ளர் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டரை டம்ளர் சின்ன டம்ளர் தான், ரெண்டரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதுக்கேற்றால நமக்கு அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்றால இந்த சோயா மசாலா எல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இது வந்து நாலு பேர் சாப்பிட்லாம். அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கிளறி விட்டுறலாம். இப்படி பிரியாணி பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், டைம் எக்ஸ்ட்ரா எடுக்காது. அப்புறம் நல்லா உதிரியாக இருக்கும், அடியிலையும் பிடிக்காது.
கிளறி விட்டுட்டு நல்லாவே கிளறி விட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்க, பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாகவும் இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டாக விட்டிங்கன்னா அந்த நெய்யோட வாசனை சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதையுமே சேர்த்து கிளறிட்டு கொஞ்சம் உப்பு பார்க்கணுன்னா உப்பு பார்த்துட்டு, உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி உப்பு இல்லை காரம் இல்லை அப்படின்னா அதுக்குமே சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், உதிரியாக இருக்குது, நல்லா உதிரியாகவே வந்திருக்குது. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு திரும்பி விட்டுடலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு வச்சுட்டேன். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அரிசி மிக்ஸ் நல்லா மிக்சட் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க பார்த்து சொல்கிறேன். இப்படி சோயாவோட சேர்த்து, சோயா பார்த்தீங்களா எவ்வளோ டே நல்லா அப்படி சாஃப்டாக இருக்குது. ம் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.